நண்பர்களுக்கு வணக்கம். மாடி தோட்டத்தில் நொங்கு கூடுகளின் பங்களிப்பு பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
நொங்கு மட்டும் இல்லைங்க, இந்த நொங்கு மட்டைகள் கூட அதிக சத்துக்கள் இருக்குது. நொங்குல என்னென்ன சத்துக்கள் இருக்கோ அதே வந்துட்டு இந்த நொங்கு மட்டைகள்லேயும் இருக்குது. இங்கே பாருங்கள், இதை இப்படி தண்ணியில் ஊற வச்சிடுறோம். இந்த நொங்கு மட்டைகள் தான் கலர் நிலத்துக்கு வேண்டிய அந்த சீர்திருத்தம் செய்கிறதுக்கு வேண்டிய இந்த சத்துக்கள்லாம் இதில் இருக்குது. கலர் நிலம் அப்படின்னா ஆல்கலாய்ட் சாயில், காரம் மிகுந்த மண்ணில் எந்த செடியுமே வராது, புல் பூண்டு கூட முளைக்காது, முள்ளு செடிகள் தான் முளைக்கும், விவசாயத்துக்கு பயன்படாது. அந்த மாதிரி நிலத்தை பயன்படுத்துறதுக்கு இந்த நொங்கு மட்டைகளை தான் விவசாயிகள் போடுவாங்க. இப்போ நம்ம தோட்டத்தில் இங்கே பாருங்கள், இதை ரெண்டு பக்கெட் நிறையா வச்சு இதில் தண்ணியை ஊற்றி மூழ்க வச்சுருவோம். ஒரு வாரம் ஊறின பிறகு செடிகளுக்கு ஊற்றலாம். இதில் வந்துட்டு ஜிங்க் அதிகமாக இருக்கிறதுனால ஓரளவு இது இந்த திராட்சை கொடிகளுக்கெல்லாம் ஊற்றினா ரொம்ப நல்லது. பழங்கள் பெருசாகும், சீக்கிரமாக பழுத்தும் வரும். அதுக்காக இதை இப்போ இங்கே ஊற வைக்கிறோம். இந்த மாதிரி தண்ணி ஊற்றிக்கலாங்க, மூழ்கிற வரைக்கும் தண்ணி ஊற்றணும். இதுலேயே நிறைய ஜூஸ் இருக்குது, இந்த நொங்கு மட்டையிலையும் நிறையா ஜூஸ் இருக்குது. அது அப்படியே வெளியில் வரும். பாருங்கள், ஊற வைக்கலாம். இப்படியே இருக்கட்டும், ஒரு வாரம் கழித்து பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி.
தண்ணி ஊற்றின பிறகு நல்லா ஒரு மூடி போட்டு நைட் டைட்டாக மூடி வச்சுருந்தோம் ரெண்டு பக்கெட்டையும். ஒரு வாரத்துக்கு அப்புறம் பாருங்கள் எப்படி அந்த நொங்கு கூடுகள் எல்லாம் நொதிச்சு போய் நுண்ணுயிரிகள் வளர்ந்து அதில் இருக்கிற சத்துக்கள்லாம் தண்ணியில் இறங்கியிருக்கு. இப்போ இந்த தண்ணியை எடுத்து நாம் வந்து திராட்சை செடியோட தூருக்கு ஊற்றலாம். இது திராட்சை செடி இருக்கிற இடத்துல தான் கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்குது. இந்த தண்ணியில் என்னென்ன சத்துக்கள் மெயினாக இருக்குது அப்படின்னு நாம் பார்த்தோம்னா கால்சியம், பொட்டாசியம், இரும்பு, ஜிங்க்கு இந்த சத்துக்கள்லாம் இருக்குது. கால்சியம் நமக்கு வந்து மண்ணோட தரத்தை உயர்த்துறதுக்கு உபயோகப்படும். பொட்டாசியம் காய்கள் திரட்சியாக வர்றதுக்கும், இரும்பு சத்து இலைகள் பச்சையாக இருக்கிறதுக்கும், ஜிங்க் வந்து மாவு பொருள் உற்பத்திக்கு பழங்கள்லையும் காய்கறிகளையும் உதவியாக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம வேர்கிட்ட வந்துட்டோம். இப்போ அந்த தண்ணி, அதாவது ஃபர்மெண்டட், இதுதான் அந்த திராட்சை செடியோட தூறு. இந்த ஃபெர்மெண்டட் தண்ணியை எடுத்து நாம் இப்போ இந்த வேரை சுற்றிலும் ஊற்றி விடுவோம்.
தண்ணியெல்லாம் ஊற்றி முடிச்சாச்சு. இப்போ இந்த பக்கெட்ல இருந்து இந்த நுங்கு கூடுகளையும் திராட்சை செடி தூர சுற்றி போட்டு விட்ருக்கோம். ஏன் இப்படி போட்டு விட்ருக்கோம்னா அது மல்ச்சிங் போட்ட மாதிரி ஆகும். ஆல்ரெடி மாமரத்து இலையை போட்டு வச்சுருக்கோம், காஞ்ச இலைகளை. அதோட படிப்படியாக அந்த நொங்கு கூடுகள் மக்கி அதிலிருந்து வர்ற உரமும் மண்ணுக்கு சேரும். அதோடு கூட அதில் இருக்கிற நார் சத்துக்கள் எல்லாமே பூமிக்கு ஒரு அது அதாவது பொலபொலப்பு தன்மையை கொடுக்கறதுக்கும் இது உபயோகமாக இருக்கும். ஏன்னா திராட்சை செடியை வந்து நாங்கள் தரையில் மண்ணில் தான் வச்சுருக்கோம். வாங்க இந்த உர தண்ணியை எடுத்துக்கிட்டு மாடிக்கு போகலாம்.
இங்கே இப்போ மாடிக்கு வந்துட்டோம். இந்த திராட்சை கொத்தை பாருங்க, காய்கள்லாம் ரொம்ப சின்னதாக இருக்குது, நெருக்கமாகவும் இருக்குது, சரியாக பழுக்கவும் மாட்டேங்குது. இதுக்கெல்லாம் நாம் என்ன உரம் கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னாக்க இந்த ஜிங்க் கொடுக்கணுங்க. ஜிங்க் கொடுத்தாதான் இந்த காய்கள் பெருசாக திரட்சியாக வந்து அடுத்து நல்லா ஸ்பேஷியஸாக ஒவ்வொரு காயும் இடம் விட்டு இடம் விட்டு அமர்ந்து அப்படியே பழுத்து வர்றதுக்கு சரியாக இருக்கும். அதனால தான் இப்போ வந்து நாம் திராட்சை பழத்தோட அந்த தூருக்கு வந்து இந்த பனை மட்டை ஊற வச்ச அந்த தண்ணியை கொடுத்துருக்கோம். அதில் வந்து ஜிங்க்கும் கால்சியமும் அதிகமாக இருக்குது. இந்த பூத்து காய்க்கக்கூடிய இந்த செடிகளுக்கு ஜிங்க்கும் கால்சியமும் ரொம்ப முக்கியம். இங்கே பாருங்க, இந்த இதில் பார்த்தோம்னாக்கா அந்த திராட்சை கொலை கூட ரொம்ப சின்னமாக தான் இருக்குது. போன வருஷம்லாம் ரொம்ப பெருசாக இருந்தது. இந்த ஜிங்க் என்ன செய்யும் அப்படின்னு சொன்னாக்க இந்த பழங்களை பெருசாக்கும், அதே சமயம் நல்லா வந்துட்டு பழுக்கவும் வைக்கும். அதனால தான் இப்போ இந்த உரத்தை நாம் கொடுத்துருக்கோம். மாவு பொருள்கள் திரட்சிக்கு ஜிங்க் ரொம்ப முக்கியம். இப்போ திராட்சை பழத்தில் மாவு பொருள்னா அந்த இனிப்பு தான் மாவு பொருள். அது திரட்சியாக வந்து பழங்களில் சேர்றதுக்கு நமக்கு வந்துட்டு சத்துக்கள் தேவை. அதை இப்போ நாம் இந்த பனை மட்டையை ஊற வச்ச நொங்கு மட்டையை ஊற வச்சது மூலமாக கொடுத்துருக்கோம். இந்த உரத்தை நாம் திராட்சைக்கு மட்டும் கொடுக்கறதில்ல, எல்லா விதமான பழச்செடிகளுக்கும் கொடுக்கலாம். இப்போ வாங்க நாம் இந்த முள்ளு சீத்தா செடிக்கு இந்த நொங்கு ஊற வச்ச தண்ணியை கொடுக்கலாம். இங்கே பாருங்க, கீழே இருந்து நம்ம செகண்ட் ஃப்ளோருக்கு எடுத்துட்டு வந்துட்டோம். இப்போ இதை வந்து இந்த முள்ளு சீத்தாவுக்கு கொடுக்குறோம். முள்ளு சீத்தா நல்லா காய்ச்சிக்கிட்டு இருக்கு. இப்போ முள்ளு சீத்தாவுக்கு கொடுத்தாச்சு. இப்போ நாம் இந்த உரத்தை சாத்துக்குடி மரத்துக்கு கொடுக்கலாம். சாத்துக்குடியும் நல்லா இப்போ காய்ச்சிக்கிட்டு இருக்கு. இந்த சமயத்தில் இந்த உரத்தை கொடுக்கறதுனால நமக்கு இந்த சாத்துக்குடி நல்லா பெருத்து அதிகமான ஜூஸ், அடுத்து அதிகமான இனிப்பு சத்தும் உள்ள பழங்களாக நமக்கு கிடைக்கும்.
அதனால இந்த சாத்துக்குடி மரத்துக்கும் இந்த இதை கொடுத்துட்டோம், இந்த உரத்தை. அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா மாதுளை மரம். இந்த மாதுளை மரத்துக்கும் இந்த உரத்தை ஊற்றிக்கலாம். ஏன்னா நிறைய பிஞ்சுகளும் பூக்களுமா இருக்குது. அதனால இந்த இதுக்கும் இந்த உரத்தை கொடுத்துக்கலாம். அடுத்து டிராகன் ஃப்ரூட்டு. இங்கே பாருங்க, டிராகன் ஃப்ரூட் செடி இருக்குது. இதில் இந்த நுனியில் ஒரு நல்லா பெரிய மொட்டு வந்தது. ஆனால் இந்த வெயில் தாங்காமல் அந்த மொட்டு கீழே அப்படியே கருகி கீழே விழுந்துருச்சு. அதனால இந்த உரத்தை கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால் இது செடிகள் செழிப்பாக வளர்றதுக்கும் மொட்டுக்கள் உதிராமல் இருக்கிறதுக்கும் உதவியாக இருக்கும். இந்த தக்காளி செடிக்கும் நம்ம இப்போ இந்த உரத்தை கொஞ்சம் கொடுத்துடலாம். அடுத்து இங்கே கும்குவாட் ஆரஞ்சு செடி இருக்குது. காய்கள் பழங்கள் எல்லாம் நிறையா இருக்குது. ஆனால் வந்து இந்த கோடை வெப்பம் தாங்காமல் பழங்கள்லாம் உதிர்ந்துக்கிட்டு இருக்கு. அதனால இதுக்கும் இந்த கரைசலை நாம் கொடுத்துடலாம். இந்த கரைசலோட ஒன் is to டென்னுங்கிற விகிதத்தில் தண்ணி சேர்த்து இங்கே எடுத்து வச்சுருக்கோம். இதை பாருங்க, இதை வந்து இப்போ நாம் இலைகளுக்கு மேலேயும் ஸ்ப்ரே பண்ணி விட்டுறலாம். இப்படி ஊற்றிட்டு இலைகளுக்கு மேலேயும் ஸ்ப்ரே பண்ணி விட்டாலும் நம்ம அந்த இலை துளைகள் மூலமாக இந்த சத்து போய் கோடையில் ஏற்படுற இந்த வறட்சியை தாங்கிறதுக்கு உபயோகமாக இருக்கும். இப்போ இந்த கரைசலை நாம் ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். இப்படி எல்லா பழ மரங்களுக்கும் ஸ்ப்ரே பண்ணலாம். இங்கே கூட ஒரு முள்ளு சீத்தா இருக்கு பாருங்க. இங்கே இந்த கோடையில் செடிகளை காப்பாற்றுறது தான் ரொம்ப சிரமமாக இருக்குது. இங்கே பாருங்க, இலைகள் எல்லாம் அப்படியே காஞ்சு போய் ப்ரௌனாக இருக்குது. இப்போ திராட்சைக்கு திராட்சைக்கு ஸ்ப்ரே பண்ணலாம். பாருங்க, மேலே ஸ்ப்ரே பண்ணி விடுறோம். இந்த திராட்சை காய்க்கு இங்கே ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டு இருக்கோம் பாருங்க. இலைகளுக்கு மேலே ஸ்ப்ரே பண்ணுறதுனால இதில் இருக்கக்கூடிய அந்த குளிர்ச்சி தன்மை வந்து இலைகளில் வந்து கருகாமல் பார்த்துக்கும் இந்த கோடையில். அதனால இந்த மாதிரி எல்லா விதமான பழச்செடிகளுக்கும் நாம் இந்த கரைசலை ஸ்ப்ரே பண்ணி விட்டுறலாம்.
அடுத்து இங்கே பாருங்க, ஒரு க்ரோ பேக்கில் மண் எடுத்து வச்சுருக்கோம். இது களிமண். இங்கே இது நம்ம செடி வளரவே இல்லை இந்த மண்ணில். ஒரு தடவை நாங்கள் வெளியிலேருந்து செம்மண் வாங்குறப்போ அதில் தெரியாமல் ஒரு மூட்டையை ஏற்றி விட்டுட்டாங்களாம். அப்புறமேலு சொன்னாங்க, ஐயோ அந்த மண்ணை யூஸ் பண்ணாதீங்க, அதில் செடியே வராது அப்படின்ட்டு. அந்த மண்ணுலேருந்து நாங்கள் கலவையெல்லாம் பண்ணி போட்டதுக்கப்புறம் செடி வச்சா வரவே இல்லை. இது பாருங்க, இதுக்கு மேலே எப்படி வெள்ளையாக இருக்குது. இதுதான் வந்து அந்த ஆல்கலாய்ட்ஸ், காரத்தன்மை உள்ள உப்புக்கள்லாம் இதில் படிஞ்சிருச்சு. எவ்வளவு ஹார்டாக இருக்குது பாருங்க, அமுங்கவே இல்லை, அப்படியே கொஞ்சம் கூட சாஃப்ட்னஸ் இல்லை. இதை கிள்ளி எடுக்கிறேன் பாருங்க, கிள்ளவும் முடியாது. எவ்வளோ அழுத்தி கிள்றேன், எனக்கு கை தான் வலிக்குது. அப்போ இந்த மாதிரி இருக்கிற நிலத்தை தான் வந்து கலர் நிலம் அப்படிங்கிறாங்க. இந்த கலர் நிலத்தை விவசாய நிலமா ஆக்குறதுக்கு விவசாயிகள்லாம் வயல்வெளிகளில் ஜிப்சம் போடுவாங்க. ஜிப்சத்தில் வந்துட்டு கால்சியம் சல்ஃபேட்டும் டைஹைட்ரேட் ரெண்டு மூலக்கூறு வந்து த தண்ணி மாலிக்கூலும் இருக்கிறதுனால இந்த நொங்குலையும் அதே மாதிரி சத்து இருக்குது. கால்சியம் சல்ஃபேட்டு, அடுத்து நீர் மூலக்கூறு, ஜிங்கு இதெல்லாம் இருக்கிறதுனால இந்த மாதிரி களிமண்ணாக இருக்கிற மண்ணையும் உள்ள ஊடுருவி போய் அதில் வந்து இந்த கால்சியம் எல்லாமே சேர்ந்து மண்ணை வந்து இடைவெளி விட்டு மிருதுவாக்கி காற்றோட்டம் உள்ள மண்ணாக மாற்றும். அப்படி மாற்றுறதுனால தான் செடி கொடிகள் நல்லா வேரெல்லாம் வளர்ந்து நமக்கு பலன் தர்ற மண்ணாக மாற்றும். அதனால இந்த வகையில் நாம் அந்த நொங்கு மட்டையை அப்படியே போட்டு தொட்டிங்களில் க்ரோ பேக்கில் நம்ம இங்கே சே மாடி தோட்டம் வைக்க முடியாது. அதனால தான் இந்த நொங்கு மட்டையை ஊற வச்ச இந்த தண்ணியை ஊற்றணும் அப்படின்னு சொன்னாக்க இந்த கெட்டிப்பட்டு போய் ஹார்டாக இருக்கிற மண்ணெல்லாம் சாஃப்ட் ஆயிரும். அட்லீஸ்ட் ஆடிப்பட்டதுக்காவது நம்ம இந்த மாதிரி மண் கலவை இல்லாமல் நல்லபடியாக செய்து அதுக்கு வேண்டிய ஊட்டச்சத்துக்கள்லாம் கொடுத்து இந்த கால்சியமும் ஜிங்கும் மண் வளத்தை பெருக்கிறதுக்கும் காய்களோட தரத்தை பெருக்கிறதுக்கும் ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி மாறுபட்ட இயற்கையான உரங்களை, ஆர்கானிக் உரங்களை செலவில்லாமல் கொடுக்கலாம். இந்த சீசனில் தான் இது கிடைக்கும். இந்த சீசனில் இந்த இதெல்லாம் நாம் பயன்படுத்திக்கலாம். எல்லாருக்கும் கிடைக்குமா அப்படின்னு நினைக்க வேண்டாம், கிடைக்கிறவங்க வாங்கிக்கலாம். நான் இந்த மட்டையெல்லாம் நொங்கு விற்கிறவங்கள்ட்ட இருந்து சும்மா தான் அள்ளிக்கிட்டு வந்தேன். அள்ளிக்கலாமா அப்படிங்க அப்படின்னு கேட்டப்போ தாராளமாக அள்ளிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால நாமளும் பலவிதமான யுக்திகளை கையாண்டு மண் வளத்தையும் பெருக்கணும். அதன் மூலமாக செடிகளோட வளத்தை பெருக்கி மகசூலையும் மாடி தோட்டத்தில் அதிகரிக்கணும். ஆக இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்குவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.